இறப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு நிகழ்வு தான். மனிதன் இறக்க போறான் அப்படின்னா அவனுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே அதற்கான அறிகுறிகள்லாம் தெரிய வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா அந்த நேரத்துல தான் இறந்தா யார் நம்ம கூட இருப்பாங்க, யாரு நமக்காக அழுவாங்க, யார் நம்மளை பத்தி நினைப்பாங்க அப்படிங்கிறத நினைச்சு நினைச்சு அதுவே அவங்கள ரொம்பவே தனிமைப்படுத்திடும். ஆனா அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அவங்களே நினைச்சு பார்க்காதவங்க கூட அவங்க பக்கத்துல இருப்பாங்க, அவங்களுக்காக அழுவாங்க. இதெல்லாம் இறந்தவங்களுக்கு தெரியுமா? நாம அவங்களுக்காக அழறோம் அப்படின்றத அவங்க எப்படி தெரிஞ்சுப்பாங்க? இதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். மனுஷங்க உயிர் வாழும்போது மட்டும் இல்லாம அவங்க இறந்த பிறகும் கூட மனித உடல்கள் மட்டும்தான் இருக்குது, ஆன்மாக்கள் இறக்கிறது இல்லை. ஆன்மாக்களுக்கு உயிர் உண்டுன்னு தான் சொல்லப்படுது. அப்படி உயிரோட இருக்கிற ஆன்மா உடல் இறந்ததுக்கு அப்புறம் என்னதான் செய்யுது? ஒரு மனுஷன் இறந்ததுக்கு அப்புறம் முதல் 9 நாட்கள் அவங்க வாழ்ந்த இடத்துக்கு ரொம்ப பக்கத்திலேயே உலாவுவாங்களாம். குறிப்பா முதல் 3 நாட்கள் நீர்லையும், 4வது நாள்ல இருந்து 6வது நாள் வரைக்கும் நெருப்புலையும், 7வது நாள்ல இருந்து 9வது நாள் வரைக்கும் ஆகாயத்திலையும் வசிப்பாங்களாம். இந்த 9 நாட்களும் ஆன்மாக்கள் வெறுமனே உலாவுறது கிடையாது. தான் இறந்ததுல இருந்து ஒவ்வொரு நாளும் தன்னோட வீட்டுக்கு யாரெல்லாம் துக்கம் கேட்டு வராங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்களாம். அப்படி 9வது நாள் நோட்டமிட்டுட்டு 10வது நாள் அந்த ஆத்மாவோட ஜீவன் தன்னோட வீட்டுக்கு திரும்ப வருது. அதனால தான் 10வது நாள் செய்யப்படுற காரியம் ரொம்ப முக்கியமானது. அவங்க இறந்த நாள்ல இருந்து கணக்கு பண்ணா 11வது நாள் தான். தான் வாழ்ந்த வீட்டுக்குள்ள 10வது நாள் அடியெடுத்து வைக்கிற ஆன்மாவோட ஜீவன் 11வது நாள் மற்றும் 12வது நாள்ல நாம வைக்கிற எள் கலந்த பிண்டங்களை சாப்பிட ஆரம்பிக்குது. 12வது நாள் பிண்டத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு 13வது நாள் யமதர்மனோட காவலர்களான கிரகங்கள் அப்படின்னு அழைக்கப்படுறவங்க கயிற்றால இந்த ஆன்மாவை கட்டி இழுத்துட்டு போவாங்க. அப்போ அந்த ஆத்மா தான் வாழ்ந்த வீட்டை பார்த்து கதறி கதறி அழுமா. வீட்டை விட்டு போற ஒவ்வொரு ஆத்மாவும் ஒரு நாளைக்கு பகல் இரவுன்னு சேர்த்து 247 காதம் தூரம் அளவுக்கு பயணிக்குமா. இப்படி தொடர்ந்து அந்த ஆத்மா நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால அந்த ஆன்மாவுக்கு பசிக்கும் அப்படிங்கிறதால மாசத்துல ஒரு நாள் எந்த திதியில அந்த ஜீவன் இறந்துச்சோ அந்த திதி அன்னைக்கு மட்டும் ஓய்வு கொடுக்கப்படுமா. அப்படி பசி எடுக்கும்போது யார் அவங்களுக்கு பிண்டம் அளிச்சு பசிதாகம் தீர்க்கிறாங்களோ அவங்கள அந்த ஆன்மா வாழ்த்துமா. அதனால தான் வீட்டில் பெரியவங்க இறந்த திதி அன்னைக்கு படையல் வச்சு வழிபடணும் அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க. இதே மாதிரி இறந்ததுல இருந்து 12 மாதங்களும் ஒவ்வொரு மாதமும் அவங்க இறந்த திதி அன்னைக்கு மகா பிண்டம் வச்சு வழிபடணும். 12 மாதங்கள் வரைக்கும் ஆன்மாக்களோட பயணம் தொடரும். அதுக்கப்புறம் யமலோகத்தை போயிட்டு அடைஞ்சிடும். இறந்த ஆத்மா ஒரு வருஷம் பயணம் செய்யுமா. அதனால தான் பொதுவாக இறப்பு நடந்த வீட்டில் எந்த சுப காரியங்களும் செய்யறதில்ல. இப்படி பயணம் மேற்கொண்டு யமலோகத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஆத்மா சொர்க்கத்துக்கு போகுதா இல்லை நரகத்துக்கு போகுமா அப்படிங்கிறத தீர்மானிக்கப்படுது. அது அவங்க அவங்க செஞ்ச பாவ புண்ணியங்களை பொறுத்தது. பாவம் செஞ்ச ஆத்மாவா இருந்தா யமபுரத்துக்கும், புண்ணியம் செஞ்ச ஆத்மாவா இருந்தா யமலோகத்துக்கும் போகுமா. இறந்ததுக்கு அப்புறம் இப்படி ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்றத நினைக்கும் போதும் சரி, கேட்கும் போதும் சரி, நமக்கும் ஒரு விதமான அமானுஷ்யமான உணர்வு தோன்றதானே செய்யுது. உங்களுக்கும் அப்படி தோன்றிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.